அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான். எனக்கு இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை, உண்மை சம்பவத்தை உங்களுக்கு நேரடியாக வீடியோவில் போடுவோம். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நான் அந்த சம்பவத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு. போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்கே போய் இங்கே போய் ரொம்ப அலைச்சல் இன்றைக்கு. உண்மையை சொல்ல போனால் ஒன்றுமே செய்யலாமல் போச்சு. பரவாயில்ல, இது ஒரு அனுபவம் தான் என்றதுக்காக நிச்சயமாக நான் அனுபவப்பட்டதெல்லாம் நிச்சயமாக என் ஃபாலோவருக்கு நான் கொடுக்குறது வழமை. இதையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் பிரயோஜனப்பட வாய்ப்புகள் உண்டு. அதாவது முதலாவது ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்கிறேன். அதாவது சொல்லப்போனால் ஜெர்மனோ இல்லாட்டி பிரான்ஸ்லேருந்து வாராக்கள் இங்கே இங்கிலாந்துக்கு வந்தாக்கள் வந்து ரோட்டை மாறி ஓடுவார்கள். ஏன்னா அங்கே மற்ற பக்கம் ஓடுறது சைட் வேறு. ஸோ உங்களுக்கே தெரியும், சேரிங் இந்த பக்கம் அந்த பக்கம் நாங்கள் அதே மாதிரி சைட்டும் அங்கே வேறு. அப்போ இங்கே வந்தாக்கள் அது ரோட்டை மாறி ஓடுவார்கள். அவர்கள்ட்ட இருந்து ஓரளவு தப்பிடலாம். ஆனால் அடுத்தது இந்த இங்கிலாந்தில் இன்னொரு குரூப் இருக்குன்னா, இந்த 18 வயது, அதாவது 17 16 வயது பொடியல் ஓடுறது. அவங்க வந்து தாங்கள்லாம் டிரைவர்னு சொல்லி காரை தேப்பண்டு இல்லாட்டி ஆட்டி ஒரு காரை தூக்கி வந்து வந்து லைசன்ஸ் இல்லாமலே வந்து கூத்துவல் போடுறது. அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் முதலாவது அடுத்தது தப்போடும். அடுத்தது இந்த மதுவில் போய் ஆல்கோஹால் குடிச்சிட்டு போய் போடுறது, அவங்கள்ட்ட நாங்கள் தப்போடும். அப்போ எங்கள்கிட்ட என்னதான் திறமையான டிரைவிங் இருந்தாலும் நாங்கள் இவங்கள்ட்ட இருந்து தப்புறது ரொம்ப கஷ்டம் இங்கிலாந்தில். அதாவது நான் உண்மையாக சொல்கிறேன், நான் 93 லைசன்ஸ் எடுத்தேன். நான் ஜெர்மனில் வந்து நான் எனக்கு என்னால், அதாவது என்னால் மட்டும் இல்லை, வேறு ஒரு ஆளால் ஒருக்க நான் விபத்தில் மாம்பிட்டேன் நான். ஆனால் இங்கே வந்து ஒரு 5 வருஷத்துக்குள்ளேயே அதுக்கிடையில எனக்கு ஒரு வந்து இடிச்சிட்டு ஓடிட்டான். அதான் அடுத்த அதிசயம். அதான் இன்றைக்கு நடந்த சம்பவம். ஸோ உண்மையாக சொல்கிறேன், ஒரு நான் போன பாதையில் நீங்கள் அந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு தெரியும். நான் போகிற பாதையில் எனக்கு இடிச்சிட்டு நான் எனக்கு விளங்கிட்டு அங்கே அதுக்கு இருக்கிறது 3 சின்ன பொடியல். உண்மையாக சொல்லுவாங்க, அவங்க 18 வயதோ இல்லை 17 வயதோ இல்லை 16 வயதோ எனக்கு தெரியல, அப்படி சின்ன பொடியல். இடித்த உடனே இவங்க வலிக்கிட்டாங்க, ஓட போகிறாங்கன்னு விளங்கிட்டு நான் உடனே கதவை திறந்து இறங்கிட்டேன். உண்மையாக சொல்ல போனால் ஓடி போய் முன்னுக்கு நின்று மறைச்சிருப்பேன். ஏன்னா மில்டன் கீன்ஸில் ஏற்கனவே ஒரு ஆளுக்கு காலை இடிச்சு உடைச்சவங்க, அதாவது பெட்ரோல் அடிச்சுட்டு ஒரு நாள் காலை உடைச்சபடியாக நான் எனக்கு விளங்கிட்டது. முன்னுக்கு மறைச்சி நான் கூத்து போட்டு என் ஹீரோஸ் எனக்கு என்ன ஹீரோவை அதில் காட்டுறது எனக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சு நான் சைட்டில் நின்று மெல்ல மெல்ல நில்லு நில்லுன்னு சொல்ல நிற்காமல், அதாவது இப்படி எக்கட்டை வச்சுருந்தவங்கள நான் எக்கட்டெல்லாம் அப்படி போட்டு கொண்டு போனவங்க. என்ன உண்மையாக சொல்ல போனேன், நான் எத்தனை வீடியோக்கு என் கேமராவை ரெக்கார்ட் பண்ணுறேன் நான் அந்த டைமில் என்னால் உண்மையாக சொல்ல போனால் ரெக்கார்ட் பண்ணலாம் போச்சு. அதுதான் அதிசயம், என்னென்னு தெரியல. அதை விட என்னோட கிடந்த அந்த கேமரா இருக்குல்ல, வெப் அந்த காருக்கு போட்டுற கேமரா இண்டை கண்டு பார்த்து அது வேலையும் செய்யலை. ஸோ எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பரிதாபமாக இருக்குன்னு யோசிப்பாங்க என்னை பற்றி. ஸோ எனக்கு பெரிய கவலை என்னென்னா, உடனே ஓடிட்டானே, நம்பரை பார்க்கலாம் போச்சு, டென்ஷனில் எல்லாத்தையும் விட்டுட்டேனே என்னோட திரும்பி வந்து பார்த்தால் எனக்கு உடனே அவன் கார் முன்பக்கத்தை பார்த்தா காரில் முன்பக்கம் நம்பர் இல்லை. அவனோட நம்பர்லாம் வந்து இடிச்சிட்டான்னு பார்த்தா ஒன்றில் நம்பர் இல்லாமல் வந்துருக்கணும், இல்லாட்டி நம்பர் முன்னுக்கு இடித்து விழுந்திருக்கணும். அதே மாதிரி நம்பர் முன்னுக்கு இடித்து அவனோட நம்பர் பிளேட் என்னட்ட கையில் அம்பிடுச்சு. அதோடு எனக்கு மகிழ்ச்சி. அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்கு இருந்த ஒரு ஆள் வந்தார். அவர் வந்து நான் நீங்கள் உங்களுக்கு நடந்த எல்லாத்தையும் வீடியோ எடுத்து நான் அந்த வீடியோ இதெல்லாம் வந்து அந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அந்த வீடியோவையும் தந்தார். உண்மையாக சொல்ல போனால் ஒரு நல்ல மனுஷன் தான் சொல்ல வேணா, எல்லாரும் இதில் மினக்கட மாட்டாங்க. அந்த வீட்டுக்கு இருந்தால் தான் சொன்னேன், இது ஜேர்மனில் அதிகம் இருக்குது. ஜேர்மனில் வந்து ஜேர்மனை பாதுகாக்கிறது அங்கே உள்ள பெஞ்சங்காரர். அந்த பெஞ்சக்காரர் ஜன்னலுக்குள்ளேருந்து வெளியிலேருந்து பார்த்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஒரு இது இளம்படியன். ஆனால் அந்த டைமுக்கு எனக்கு அந்த வீடியோ எடுத்து தந்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்தது என்ன ஒரு ஆள் ஒரு இங்கிலாந்துக்காரரை நினைக்கிறேன். அவர் வந்து அவர் எல்லாம் ஓகேனா இல்லை இப்படி நடந்தால் தான் எல்லாம் கண்டனா, இதான் இந்த நம்பர் புடி, எனக்கு தேவையண்டா என்னோட கான்டாக்ட் பண்ண, இல்லை போலீஸுக்கு கொடு, இல்லாட்டி எங்கே வேணாலும் சொல்லுன்னு சொல்லி அந்த நம்பரையும் தந்துட்டு அவர் போனார். நாங்கள் எல்லாத்தையும் உண்மையாக சொல்லுவேன் க்ளீனாக முடிச்ச ஒரு இடம். அதாவது இங்கிலாந்து வந்து எப்படின்னு பார்க்கணும் மாட்டேன். இது ஜெர்மனிலையும் இருக்குது, இங்கிலாந்துலையும் இருக்குது. அந்த வீதியில் வந்து நட்பு காட்டுறதில் உண்மையாக சொல்ல போனால் வெள்ளைக்காரரை விட சிறந்தவர்கள் யாருமே இல்லை. அதாவது ஒரு வீதியில் போய் நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்த ஒரு பிரச்சனையோட நம்பிட்டீங்களா இருந்தால் எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ண தேவை. ஏன்னா அதில் போகிற வழியில் கூட பக்கம் ஒரு ஆள் நின்று எல்லாம் ஓகே ஒன்று கேட்டேன், நான் ஓகே தேங்க்ஸ்ன்னு சொல்லி விட்டேன். அப்படி அந்த வீதியில் ஹெல்ப் பண்ணுறார்கள் இருக்கு. ஆனால் இப்படியான அந்த சின்ன பையங்கள் தயவு செய்து எங்கள்ட தமிழர்கள் அப்படியா நீங்கள் செய்ய நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யாதீங்க. இன்றைக்கு நான் போய் அவற்றை பேரில் அவற்றை நம்பர் பிளேட்லாம் போலீஸ் வாங்கிட்டு போய் நான் போலீஸ் கேஸ் போட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் போலீஸ் கேஸ் எல்லாம் போட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். அவற்றை நம்பர் பிளேட்லாம் கொடுத்துட்டேன், எல்லாம் முடிச்சாச்சு. இனி நாளைக்கு அவருக்கு போக போகுது ஃபைன். அதுக்கப்புறம் அவற்றை சொந்தக்காரருக்கோ யாருக்கோ என்னமோ ஏதோ ஒரு பெரிய அவருக்கு தலையடி தான் உண்மை. நிச்சயமாக அது எனக்கு நான் விரும்பாத ஒரு விஷயம். ஆனால் என்ன செய்யறது, நான் லொஸ்ட் ஆகக்கூடாது. அதாவது எனக்கு நடந்த பிரச்சனை பற்றி நான் லொஸ்ட் ஆகக்கூடாது. அவர் நின்றிருந்தால் நாங்கள் இதை கதைச்சு கதைச்சு அதை முடிச்சிருக்கலாம். ஆனால் நிற்கல. ஸோ அதாவது தயவு செய்து எங்கண்ட இளம் வர்க்கங்களே கவனம், உங்களோட லைசன்ஸையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் கிரிமினல் குற்றம் என்று இல்லாமல் வாழ பாருங்க. ஏன்னா இப்படி இதுக்கு அதுக்கு இருந்த யாருன்னு பார்த்தா மூன்று வெள்ளத்தோல் மூன்றும் என்ன பொறுத்தவரை 18 வயதுக்கு கீழ்பட்டதான், லைசன்ஸே இல்லாதான் அதெல்லாம் ஓடிக்கணும். ஆல்கோஹால் ஒன்றும் குடிக்கல, எனக்கு பார்க்க தெரிஞ்சது. ஆனால் லைசன்ஸ் இல்லை. என்ன ஓடாமல் நின்றுருந்தால் நான் உண்மையாக மனச்சாட்சிப்படி நான் செய்திருக்கலாம். ஆனால் ஓடினபடியாக நான் கொண்டே போலீஸில் எல்லாம் கொடுத்தாச்சு. நிச்சயமாக போலீஸ் தேடி பிடிச்சி தரும் எனக்கு அட்ரஸை, இன்சூரன்ஸுக்கும் எல்லாம் கொடுத்தாச்சு. பார்ப்போம். உங்களுக்கு இதை பற்றியான ஏதேனும் ஒரு விசேட அறிவு இருந்தால் எனக்கு எதனா டிப்ஸ் தர விரும்பினா கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம். அனுபவப்பட்டதை உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.